நானுஓயா ரதல்ல குறுக்கு வீதியில் மீண்டும் அத்துமீறி செல்லும் கனரக வாகனங்களினால் பொதுமக்கள் அச்சமடைகின்றனர். குறித்த வீதியில் கனரக வாகனங்கள் சென்று வருவதற்கு முழுமையாக தடை விதித்து அதற்கான எச்சரிக்கை அறிவிப்பு பலகை நகரின் எல்லை நுழைவு பகுதியில் இருபுறமும் வைக்கப்பட்டுள்ளது. இதனையும் மீறி தற்போது தொடர்ந்து கனரக வாகனங்கள் அத்துமீறி செல்லும் நிலை இருக்கிறது. இதற்கு பொறுப்பு வாய்ந்த நானுஓயா காவல்துறையினர் அதனை ஒரு பிரச்சனையாக கருத தயாரில்லாத நிலையில் பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர். நானுஓயா ரதல்ல குறுக்கு வீதியானது மூன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டதும் பாரிய வளைவுகளையும் பள்ளத்தையும் கொண்டது. இதில் தற்போது தாராளமாக கனரக வாகனங்கள் சென்று வருவதற்கு பொறுப்பு வாய்ந்தவர்களின் கவனயீனமும் பொறுப்பற்ற தன்மையும் நேரடியாக மக்களை பாதிக்கிறது. நானுஓயா ரதல்ல குறுக்கு வீதியில் முன்னதாக பேருந்து ஒன்று வேன் மற்றும் முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் பலியானது சோகத்தை ஏற்படுத்தியது. இதன் பின்னர் குறித்த வீதியூடாக நகர வாகனங்கள் செல்வதை வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் தடை செய்யப்பட்டது. இருப்பினும் தற்போது தொடர்ந்து இருபுறங்களிலும் தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையிலும் கனரக வாகனங்கள் இரவு மற்றும் பகல் நேரங்களில் அத்துமீறி செல்லும் நிலை தொடர்ந்திருக்கிறது. இவ்வீதியில் அதிகமாக வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகி வருகின்றது. இதனால் சிறிய வாகன சாரதிகள், இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், வீதி ஓரங்களில் தொழில் புரிவோர் மற்றும் பாடசாலை மாணவர்கள் அச்சப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.